ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் ரிவ்யூவில் நம்ம பார்க்க போகிற கம்பெனி இன்ஃபோசிஸ். 6,20,000 கோடி ரூபாய் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், நிறுவன மதிப்பு. ரெவென்யூ குரோத் 20.2% இந்த காலாண்டுக்கு. மூன்றாவது காலாண்டுக்கு 38,318 கோடி ரூபாய் வருவாய். அது போன ஆண்டை விட 20.2% அதிகம். போன குவார்ட்டரோட, செப்டம்பர் குவார்ட்டரோட 2.4% தான் அதிகம். பேட் 6,586 கோடி ரூபாய் நிகர லாபம். அது போன வருஷத்தோட 13.4% அதிகம். போன காலாண்டு, அதாவது செப்டம்பர் காலாண்டோட 9.4% அதிகம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 21.5%. இந்த வருவாய் வளர்ச்சி டாலரின் மதிப்பு குறைந்தனால தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுன்னு பார்ப்போம். கான்ஸ்டன்ட் கரன்சி டேர்ம்ஸில், அதாவது டாலர் மதிப்பை ஒரே அளவாக வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலாண்டினுடைய வருவாய் வளர்ச்சி 13.7%. ஸோ குறைவான வளர்ச்சிலாம் இல்லை. அப்புறம் இந்த கம்பெனியோட சமீப கால பிரச்சனை, ஆட்கள் நிறுவனத்தை விட்டு வெளியேறுவது, அது இந்த காலாண்டில் குறைஞ்சிருக்குன்றதான் நல்ல நியூஸ். போன வருஷம் இருந்ததை விட அதிகம்னா கூட போன காலாண்டு இருந்ததை விட குறைவு. போன காலாண்டில் 25.5% அட்ரிஷன் ரேட், இந்த காலாண்டில் 24.3% அட்ரிஷன் ரேட். எத்தனை பேர் கூடியிருக்காங்க நிறுவனத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 54,778 பேரை அவங்க புதுசாக வேலையை சேர்த்துருக்காங்க. இது 18.75% அதிகம். ஸோ ஆட்களை திரட்டுவதில் இந்த கம்பெனி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலாண்டினுடைய இபிஎஸ் 15.7 ரூபாய். லாஸ்ட் 4 குவார்டர்ஸ்க்கு இபிஎஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா 56.27. Return on capital employed 37%. Return on equity, நம்ம பணம், பங்குதாரர் பணத்துக்கு 29% ஏர்ன் பண்ணுது. ஸோ பங்குதாரர்களுடைய ஒட்டுமொத்த பணம் 100 ரூபானா ஒரு வருஷத்துக்கு இந்த கம்பெனி 29 ரூபா ஏர்ன் பண்ணுது. இது மிக மிக சிறந்த ஒரு நம்பர். ஏன் இந்த நம்பர் இவ்வளோ ஹையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப ஆண்டுகளில் தொடர்ந்து இந்த கம்பெனி டிவிடெண்ட் பைபேக் மூலமாக தன்னுடைய உபரி பணத்தை நமக்கு திருப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ கொஞ்சம் பணத்தை வச்சுக்கிட்டு நிறைய லாபம் சம்பாதிக்கும் போது இந்த ரிட்டர்ன் ஆன் நெட்வொர்த் அல்லது ROE என்று சொல்லக்கூடிய அந்த குறியீடு மிகச் சிறப்பாக அமைகிறது. இன்ஃபோசிஸ்க்கு அவங்க செஞ்ச அந்த டிஸ்ட்ரிபியூஷன்னால இப்போ அவங்க ப்ராஃபிட்டை நெட்வொர்த்து கம்பேர் பண்ணும்போது மிக சிறப்பாக இருக்கிறது. டிவிடெண்ட் ஈல்டு வெறும் 2.06% தான். சார், லாஸ்ட் 4 குவார்ட்டர்ஸை பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ்னுடைய ரெவென்யூ 1,41,602, EBITDA 33,979, bad 23,669, EPS 56.27. So இந்த கம்பெனியுடைய வேல்யூவேஷனை பார்த்தா இது குறவில்லை.
ரீசனபிளி வேல்யூடாக தான் இருக்குது இந்த கம்பெனி. நிஃப்டியினுடைய வேல்யூவேஷனோட இன்ஃபியோட வேல்யூவேஷன் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த குவார்ட்டருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு வீக் குவார்ட்டர் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். லார்ஜ் டீல் வின்ஸ் $3.3 பில்லியன் இருந்திருக்கிறது. இந்த குவார்ட்டரில் அவங்க சம்பாதிச்ச லார்ஜ் டீல்ஸ் வந்து கடந்த 8 காலாண்டுகளில் இல்லாத அளவு மிகச் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இன்னும் வரும் காலங்களில் லார்ஜ் டீல்ஸ்க்கான பைப்லைன் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறம் எங்கே அவங்களுக்கு நிறைய Business கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏரியாவை சொல்லலாம். ஒன்று ஆட்டோமேஷன், இன்னொன்று காஸ்ட் எஃபிஷியன்சி. ஸோ அவங்க கஸ்டமர்ஸ்க்கு ஆட்டோமேஷன் தேவைகள் அதிகமாக இருக்குது, அவங்க காஸ்ட்டை குறைக்க வேண்டிய அவசியம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு பிஎஃப்எஸ்ஐ குறிப்பாக யூஎஸ்ல பெரிய கிரைசிஸை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனம் கொள்ள வேண்டும். இந்த கிரைசிஸ் கூட கூட என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு கிராக்கி அதிகமாகும். யார் பிஎஃப்எஸ்ஐ சென்ட்ரிக்காக நல்ல Business வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும், அவங்களுடைய லாபம் கூட அதிகரிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காஸ்ட் எஃபிஷியன்சியை உடனே கொண்டு வரணும், ஆட்டோமேஷனை கொண்டு வரணும், வேலையை சீக்கிரம் முடிக்கணும்னு தான் அந்த அமெரிக்கன் கம்பெனிஸ் நினைப்பாங்க. அப்படி அவங்க நினைக்கும் போது இவங்களுக்கு ஆர்டர் வின்ஸும் நிறைய இருக்கும், லார்ஜ் டீல்ஸும் நிறைய கிடைக்கும், நல்ல மார்ஜினும் கிடைக்கும். அதைத்தான் கம்பெனி சொல்றாங்க, எங்களுக்கு இப்போ மார்ஜின் ப்ரெஷர்லாம் இல்லை அப்படின்னு. ஆனால் பிஎஃப்எஸ்ஐல இருக்கக்கூடிய அளவுக்கு மற்ற செக்டர்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை. பாதிக்கப்பட்ட செக்டர்ஸ் அப்படின்னு சொன்னா telecom, retail, mortgages and investment banking. Investment பேங்கிங்கிறது புதுசாக பணம் ரைஸ் பண்ணுறது, அது அமெரிக்காவில் இன்னைக்கு தொய்வை காண்கிறது. மார்ட்கேஜுங்கிறது வீட்டு கடன்கள். இன்னைக்கு வட்டி இவ்வளோ இருக்கும்போது மார்ட்கேஜ் Business வளராது. அமெரிக்காவில் பெரிய சிக்கலை, சவாலை மார்ட்கேஜ் Business சந்திக்க போகிறது. ஸோ இந்த ஏரியாஸில் அவங்களுக்கு ஒரு தொய்வு இருக்கிறது பிஸ்னஸில். ஆனால் ஸ்ட்ராங் க்ரோத்னா எனர்ஜி ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, மேனுஃபேக்சரிங் நல்லா பண்ணுறாங்க, யூட்டிலிட்டிஸ் நல்லா பண்ணுறாங்க. ஸோ இந்த மூணு செக்டர்ஸில் தொய்வை காணக்கூடிய மற்ற செக்டர்ஸை காம்பன்சேட் பண்ணக்கூடிய வகையில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு இருக்கு. இப்போ எங்கே இவங்களுக்கு க்ரோத் வரப்போகுது, எங்கே ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இன்னொரு நிறுவனத்தில் சொன்ன மாதிரி வெண்டார் கன்சாலிடேஷன் டீல்ஸ் தான். HCL சொன்னது இன்ஃபோசிஸ்க்கும் பொருந்தும். ஸோ எங்கெல்லாம் இவங்களுக்கு ஒரு வெண்டராக அங்கே ஒரு கம்பெனியோட ரிலேஷன்ஷிப் இருக்கும், அந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் டீப்பராக போகிறாங்க, இன்னும் ப்ராடராக போகிறாங்க, பெரிய பெரிய டீல்ஸ் எடுக்கணும்னு பார்க்குறாங்க, மற்றவங்களுடைய பிஸ்னஸை இவங்க எடுக்கணும்னு பார்க்குறாங்க. காஸ்ட் ஆப்டிமைசேஷனுங்கிறது இன்ஃபோசிஸினுடைய ஸ்ட்ரென்த். அந்த ஏரியாவில் தான் அவங்களுக்கு டீல்ஸே நிறைய கிடைக்க போகுது அப்படின்னு கம்பெனியே இப்போ சொல்கிறாங்க. மார்ஜின்ஸ் ஃப்ளாட்டாக இருந்தாலும் எந்த வகையான மார்ஜின் ப்ரெஷரும் இல்லை, ஸ்டேபிளாக இருக்குது. நெகோஷியேட் பண்ணி எங்களால் ப்ரைஸஸை உயர்த்த முடியுதுன்னு கூட அவங்க சொல்கிறாங்க. ஸோ ப்ரைசிங் ப்ரெஷர் இல்லைங்கிறது ரொம்ப நல்ல நியூஸ் இந்த குவார்ட்டருக்கு.
அப்படி இருக்கும்போது வளர்ச்சிக்கான கைடன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 16லேருந்து 16.5% வரைக்கும் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மார்ஜின் 21லேருந்து 22% இருக்கும்னு சொல்றாங்க. கைடன்ஸ்ல higher end of the range 16.5% achieve பண்ண முடியும்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்றாங்க. நீங்க ஐடி இண்டஸ்ட்ரியில் யார்கிட்ட பேசினாலும் ரெவென்யூ க்ரோத்தை பத்தி இப்போ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கு. மார்ஜினை பொறுத்த வரைக்கும் தான் கேள்விக்குறி. மார்ஜின்ல இன்ஃபோசிஸ் என்ன சொல்றாங்கன்னா lower end of the range 21% margin எங்களால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு 21.5 இருக்கு. ஸோ மோர் ஆர் லெஸ் ஸ்டேபிளாக இந்த கம்பெனி ரொம்ப நாளைக்கு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு கம்பெனி. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பீட்டை பார்த்தா கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த கம்பெனியை இந்த வேல்யூவேஷனில் விரட்டி வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதற்கான ஒரு அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் இந்த கம்பெனியை க்ளோஸாக ட்ராக் பண்ணி எப்பெல்லாம் மார்க்கெட் சென்டிமெண்ட்னால இந்த கம்பெனி விழுதோ அப்பெல்லாம் நீங்கள் அந்த வேல்யூவேஷனை மறுபடியும் எவாலுவேட் பண்ணி அந்த நேரத்தில் வாங்கலாமா வேண்டாமான்ற முதலீட்டு முடிவை எடுக்க வேண்டும். இந்த செக்டர் நிச்சயமாக க்ளோஸாக வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு செக்டர். இந்த செக்டர்ல இந்த கம்பெனி மிக மிக முக்கியமான ஒரு கம்பெனி. இப்பொழுது இருக்கக்கூடிய குளோபல் சுச்சுவேஷன் இந்த கம்பெனிக்கு ஃபேவரபிளாக மாறுகிறது. அப்போ சுச்சுவேஷன் ஃபேவரபிளாக மாறும்போது மார்க்கெட் சென்டிமெண்ட்னால ஸ்டாக் பிரைஸ் கீழே வந்தால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாமா வேண்டாமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். தொடர்ந்து ரிசல்ட் சீசன்ல எங்களோடு இணைந்து நீங்கள் பயணிக்க வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.